ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். நித்யம் விகார சமயே நிகம அனுயாதைஹ விக்ஷேபதாண்டவ இத கர்ப்பமணி பிரசூதைஹ நாதைஹ ஸ்வயம் நரக மர்தன பாதரக்ஷே நாத அவசான நிலயம் வதசி இவ நாதம். நித்யம் விகார சமயே நிகம அனுயாதைஹ விக்ஷேப தாண்டவித கர்ப்பமணி பிரசூதைஹ நாதைஹ ஸ்வயம் நரகமர்தன பாதரக்ஷே நாத அவசான நிலையம் வதசி இவ நாதம். பாதரட்சே விசேஷமாக கூப்பிடுறார். நரகமர்தன பாதரக்ஷே, நரகாசுரனை அழித்த பெருமானுடைய பாதரட்சைன்னு கூப்பிடுறார். நித்தியம் எப்போதும் விகார சமயே பெருமான் வெளியில் எழுந்தருளும் காலங்களில் நிகம வேதங்கள் நாதம் அனுயாதைகி எம்பெருமானை பின்தொடர்கின்றன. நாதம் பெருமானை அனுயாதைகின்ன பின்தொடர்கின்றன. அது பெருமான் வெளியில் எழுந்தருளும் காலங்களில் எல்லாம் வேதங்கள் எம்பெருமானை பின்தொடர்கின்றன. ஸ்வயம் உமது அது பாதரட்சையினுடைய கர்ப்பமணி மணிகள் விக்ஷேப தாண்டவித இங்குமங்கும் அசைந்து ஆட பிரசூதைகி அதனால் எழுந்த நாதைகி நாத ஒலியும் பின்தொடர்கின்றன. வேதமும் தொடர்ந்து நாத ஒலியும் கூட கேட்கறது, அதான் அர்த்தம். அது உமது கர்ப்பமணின்னா உமது உள்ளே இருக்கிற மணிகள் விக்ஷேப தாண்ட வித இங்கும் இங்கும் உள்ளுக்குள்ளே அசையிறது, அதனால் அசைந்தாட பிரசூதைகி அதனால் எழுந்த நாதைகி நாத ஒலியும் பின்தொடர்கின்றன. ஒன்றும் விசேஷம் இல்லை. இப்போ தான் மெசேஜ். நாதத்தின் சாரி நாத அவசான நாதத்தின் அவசான சிகர உச்சி நிலையம், அந்த நிலையத்தில் பெருமான் இருக்கிறான் என்று வதசீவ சொல்கிறீர் போல் தோன்றுகிறது.
வேதம் பெருமானை தொடர்கிறது. இந்த பாதரட்சையில் இருக்கின்ற மணிகளின் நாதமும் தொடர்கின்றது. ஆனால் பாதரட்சையுடைய மணிகள் ஒரு மெசேஜ், ஒரு ஒரு செய்தி நமக்கு சொல்கின்றன. பெருமான் நாதத்தின் சிகர உச்சி நிலையத்தில் இருக்கிறான் என்பதை வதசி சொல்லி சொல்லி சொல்கிறீர் போலும் இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சிடலாமா? நித்யம் விகார சமயே நிகம அனுயாதைஹி விக்ஷேப தாண்டவித கர்ப்பமணி பிரசூதைஹி நாதைஹி ஸ்வயம் நரகமர்தன பாதரக்ஷே நாத அவசான நிலையம் வதசி இவ நாதம். இந்த கடைசியில் இருக்கிற நாதம்ங்கிறது ஸ்ரீரங்கநாதனை அப்படின்னு அர்த்தம், அவன் இருக்கிற இடம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.